இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற ரெட்ரோ, சூர்யா ஹீரோவாக நடித்து கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில். இந்த படத்தை பற்றி பெருமையாக சொல்லணும், நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு சூர்யா அவர்களுடைய உழைப்பு, அவ்வளவு உழைப்பு. அதாவது பிரகாஷ்ராஜ், நாசர் சாரு, ஹீரோனி, அப்புறம் கார்த்திக் சுப்புராஜை பொறுத்த அளவுக்கு இப்போ தொடர்ந்து போகிற 2-3 படம்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஏற்கனவே அந்த மெர்க்குரின்னு ஒன்று பண்ணார்ல பிரபுதேவா அவரை வச்சு. அப்புறம் ஒரு 2-3 படங்கள் கொஞ்சம் சுமாரானோன்னு அவருடைய மேல்மாடி அவ்வளோதான் நினச்சோம். ஜிகர்தண்டா 2 என்ன பெர்ஃபார்மன்ஸ், லாரன்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எஸ்.ஏ. சூர்யாவுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் இன்னைக்கு ரெட்ரோ சூர்யாவுடைய பெர்ஃபார்மன்ஸ். கதை விறுவிறுப்பாக இருக்குது, கிளைமேக்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது, சீன் எல்லாமே ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாரு, உயிரை கொடுத்து உழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய படங்களில் கேள்விப்பட்டிருப்போம். ரெட்ரோ இந்த சூர்யா படம், கார்த்திக் சுப்புராஜுடைய காம்பினேஷனில் அருமையாக நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அவங்களுடைய வேலையை கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும். அதாவது குழந்தைகளாக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், வயதானவங்களாக இருக்கட்டும், ஃபேமிலி மேன், ஃபேமிலியோடு வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த விறுவிறுப்பு எதுக்குமே பஞ்சம் இல்லை. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 3 ஹவர் ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு வரலாம். கார்த்திக் சுப்புராஜ் சார் நல்ல படம் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் டீம் அந்த படத்தில் உழைச்சிருக்கிற S A. Surya and technician, director, உங்கள் எல்லாருக்கும் Fire TV மூலியமாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஆடியன்ஸ், சினிமா ரசிகர்கள், இந்த மாதிரி படங்களை ஓட வைப்போம். ஓட வைப்போம்ல, ஓடும் கண்டிப்பாக. பார்க்குறவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாம் சந்தோஷமாக வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. ரெட்ரோ ஃபேமிலியோடு போய் பாருங்கள். படம் அருமையான ஒரு படம். சூர்யா சாருடைய நடிப்பு, கார்த்திக் சுப்புராஜுடைய டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே, திரைக்கதை எல்லாம் அருமையாக இருக்குது. படம் 3 ஹவர் போகிறதே தெரியலங்க. சாங்கு அதே மாதிரி ஆறாறு, மியூசிக் டிஎஸ்பியில் உதித் நாராயணன் இவங்களுடைய காம்பினேஷனில் சந்தோஷ் நாராயணன், சூர்யா சார் ஃபுல்லாக டிஎஸ்பி அவர் தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். சந்தோஷ் நாராயணன் அவரும் சாங் பாடியிருக்கிறாரு. ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். ரெட்ரோ நல்ல ஒரு படைப்பு. எனவே அடுத்தால ஒரு நல்ல ஒரு ரிவியூவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ரம்யா ரோஜாராஜ். நம்ம சேனல் Fire TV subscribe பண்ணுங்கள். நன்றி.